வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் rathan vanni. இன்றைக்கு திகதியை பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்தொன்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நேற்றைய தினம் நான் ஒரு காணொலி ஒன்றை பதிவேற்றம் செய்திருந்தேன். யாழ்ப்பாணம் கொடிகாம பகுதியிலிருந்து இளைஞன் ஒருவர் குளம் ஒன்றுக்கு நீராட சென்றிருந்தார். அதே சமயத்தில் நீராட செல்கின்ற சந்தர்ப்பத்தில் தாமரை பூ பறிக்க செல்லும் போது உயிரிழந்திருக்கலாம் என்ற மாதிரியான செய்திகள் நேற்றைய தினம் வெளியாக இருந்தது. அந்த செய்தியை கேட்டு அவருடைய காதலியும் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்து கொண்டார் என்ற செய்தி வந்து நான் நேற்றைய தினம் என்னுடைய யூடியூப் தளத்தில் பதிவேற்றம் செய்திருந்தேன். நான் உண்மையிலேயே இந்த நேற்றைய தினம் சொல்லப்பட்ட விடயம், அதாவது நேற்றைய தினம் ஊடகங்கள் சொல்லப்பட்ட விடயம், அவர் தாமரை பூ பறிக்க செல்கின்ற சந்தர்ப்பத்தில் தான் உயிரிழந்திருந்தார் என்ற மாதிரியான தகவல் சொல்லப்பட்டிருந்தது. உண்மையிலேயே அதுக்கு பிறகு அவருடைய குடும்பத்தவர்கள் சொல்லுகின்ற விடயங்களின் அடிப்படையில் நாங்கள் பார்க்கும்போது இவருடைய மரணத்துக்கு பின்னாலே ஏதோ சதி இருப்பதாக உணர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கிறது. அவ்வாறான தகவல் தான் அவருடைய குடும்பத்தவர்கள் சொல்லிக் கொண்டு கொண்டு அவருடைய குடும்பத்தவர்கள் வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்னென்ன தகவல் அவர்கள் சொல்லி சொல்லியிருக்கிறார் சொல்லி நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அவர்கள் சொல்லுகின்ற விடயங்களின் அடிப்படையில் வைத்து நாங்கள் பார்க்கும்போது மூன்று விடயங்களின் அடிப்படையில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். முதலாவதாக கொடிகாம பகுதியில் இருக்கிற இளைஞன் ஏன் சுட்டிபுரம் பகுதிக்கு போகணும், அங்கே அவர்கள் அங்கே அந்த இடத்துல தான் குளிக்கணும் என்று சொல்லி யார் அவரை வற்புறுத்தி அழைத்து சென்றார்கள் என்று சொல்லி பிரதான சந்தேகம் அங்கே ஏற்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் உயிரிழந்ததுக்கான பிரதான காரணம் என்ன என்று சொல்லி மருத்துவ அறிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொல்லி இரண்டாவது காரணமும், மூன்றாவதாக உயிரிழந்த இளைஞனுடைய பெற்றோர்கள் உறவினர்கள் என்ன சொல்கிறார்கள், சந்தேகத்தின் அடிப்படையில் யாரை சுட்டுகிறார்கள் என்று சொல்லி மூன்று விடயங்கள் நாங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது.
இதுக்கு சந்தேகம் அர்ஜுனா வேற கேட்கிறோம் நாங்கள். எங்களுக்கு ஒரு முடிவு தர சொல்லி எங்களோட புள்ளி அடக்கம் செய்தாலும் அவைய செய்தவை எங்களுக்கு பிடிச்சு தரணும். எங்களுக்கு எங்களுக்கு இந்த பொலிச முதல் பிடிச்ச பாய்சன் பொலிசு கொடியா பொலிசு அர்ஜுனா டாக்டருக்கு இந்த தீர்வை தரம். எங்களுக்கு வாய்சன் பொலிச முதல் பிடிச்சு தரணும். எங்களுக்கு எங்களுக்கு பொலிஸ் இதுக்கு சந்தேகம்.
இந்த விடயம் தொடர்பாக முன்னர் நடைபெற்ற விடயங்களை வந்து நாங்கள் ஒரு சுருக்கமாக பார்த்துட்டு வருவோம். உயிரிழந்த இளைஞனுடைய பெயர் சிலுசன், இருபத்தி மூன்று வயது நிரம்பிய ஒரு இளைஞன் தான். இவருடைய சொந்த இடமே கொடிகாமம் தவசிக்குள பகுதி தான். அப்போ பதினேழாம் தேதி என்ன நடைபெற்றது என்று சொன்னால், மதியம் குளித்து விட்டு உணவருந்தி போட்டு வீட்டில் தான் நின்றிருக்கிறார். அப்போ அவருடைய நெருங்கிய நண்பர்கள் இருவர்கள் தான் அழைப்பு எடுத்திருக்கிறார்கள். அழைப்பெடுத்து இப்படி சுட்டிபுரம் பகுதியில் இருக்கிற குளத்துக்கு குளிப்பதற்காக வருகை தருமாறு சொல்லியிருக்கிறார்கள். அதன் பிறகு சிலுசனும் அந்த இடத்துக்கு சென்றதாக அறியக்கூடிய மாதிரி இருக்கிறது. இதன் பிறகு அங்கே சுட்டிபுர பகுதியில் இருக்கின்ற அந்த குளத்துக்கு குளத்தில் இருக்கின்ற தாமரை பூ பறிக்க செல்லும் போது அவர் உயிரிழந்திருப்பதாக நேற்றைய தினம் ஊடகங்களில் செய்தி வெளியாக இருந்தது. அப்படித்தான் சொல்லப்பட்டிருந்தது. தாமரை பூ பறிக்க சென்றுதான் குறித்த இளைஞன் உயிரிழந்திருந்தார் உயிரிழந்திருந்தார் என்று சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் அவருடைய குடும்பத்தவர்கள் சொல்லுகின்ற விடயங்களின் அடிப்படையில் பார்க்கும்போது இவருடைய மரணத்தில் அதிகமான சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது.
என்னென்னு சொன்னால், குறித்த இளைஞன் உயிரிழந்தமை தொடர்பாக தங்களுக்கு உரிய முறையில் வந்து அறிவுறுத்தல் வழங்கியலை. அதாவது சுற்றியுற பகுதியில் இருக்கிற குளத்துல உயிரிழந்திருந்தாலும் அவருடைய உடல் பருத்தித்துறை வைத்தியசாலை, அதாவது மந்திகை வைத்தியசாலையில அவருடைய உடல் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. ஒப்படைக்கப்பட்ட நபர்கள் தொடர்பாக வைத்தியசாலை பதிவேடுகளில் பெயர்கள் மாற்றி சொல்லப்பட்டிருந்தது. அதாவது யார் வந்து அந்த உடலை வந்து வைத்தியசாலையில் ஒப்படைக்கணுமோ அவருடைய பெயர்கள் அங்கு பதிவு செய்யப்படுவது வழமை. அப்படி இருக்கும்போது அந்த பதிவு செய்யப்பட்ட பெயரே வேறொரு பெயர் வழங்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. உரிய முறையில் தங்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்படவில்லை என்று சொல்லி அவர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் பெற்றோர்கள் சொல்லுகின்ற இன்னும் ஒரு பெரிய குற்றச்சாட்டு, ஆஹ் அந்த குளம் சுற்றிப்புற பகுதியில் இருக்கிற குளம் ஒரு ஆழமான குளமே கிடையாது. அங்கே ஒரு கால் பகுதி இருக்கின்ற அளவு தான் நீர் இருக்கும். ஆஹ் அதுக்கு கீழே போனால் தான் தாக்காது. ஆனால் தன்னுடைய மகன் வந்து ஒரு அஞ்சரை அடி உயரத்துக்கு மேலே இருப்பார். அவரை வந்து எவ்வாறு அந்த குளத்தில் தாழ்ந்து உயிரிழந்திருக்க முடியும் என்று சொல்லி அவர்கள் பெரிய குற்றச்சாட்டு முன்வைக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த சுற்றியுற பகுதியில் இருக்கிற குளத்துல தாமரை பூவே கிடையாது. பாருங்கள், தாமரை பூ எல்லா இடத்துல எப்படி அதை பறித்து அவர் கோயிலுக்காக கொடுக்க போறார் என்று சொல்லி அவர்களுடைய பெற்றோர்கள் பெரிய குற்றச்சாட்டு வைத்திருக்கிறார்கள். இது உண்மையிலேயே ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. என்னன்னு சொன்னா, தாமரை பூ அந்த இட தாமரை கொடி இல்லாத இடத்துல என்னென்று தாமரை பூ பறிக்க சென்றுதான் அவர் உயிரிழந்திருக்கிறார் என்று சொல்லி எவ்வாறு சொல்ல முடிந்தது என்று சொல்லி அவர்கள் பெரிய ஒரு கேள்வியை அங்கே முன்வைக்கிறார்கள். இந்த விடயம் நிச்சயமாக ஒரு திட்டமிடப்பட்ட கொலை சம்பவம் என்று சொல்லி அவருடைய உறவினர்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் கிடையாது, இதற்கு பின்னால் நின்று செயற்படுவது வேறு யாரும் இல்லை, ஒரு போலீஸ் அதிகாரி அதிகாரியும் இதற்கு பின்னால முக்கிய நபராக உடந்தையாக இருக்கிறார் என்ற மாதிரியான ஒரு பெரிய ஆஹ் குற்றச்சாட்டை வைக்கிறார்கள். ஆஹ் இது வந்து ஒரு சாதாரணமான ஒரு விடயம் இல்லை, இது ஒரு திட்டமிடப்பட்டு செய்யப்பட்ட ஒரு செயல் என்று கூட அவர்கள் சொல்லிக் கொள்கிறார்கள். ஆஹ் இந்த விடயத்துக்கு முன்னால், அதாவது இந்த குறித்த இளைஞர் உயிரிழந்த செய்தியை கேட்டு அவருடைய காதலி, அவருடைய இடம் வந்து த வரணி பகுதி தான், வரணி பகுதியில் இருக்கின்ற அவருடைய காதலியும் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்து கொண்டிருக்கிறார்கள். இயற்கையினுடைய நியதியை பார்த்தீங்களா? ஆஹ் உதாரணமாக ஒரு காதலன் ஆஹ் நேர்மையாக இருந்தால் காதலி ஏமாற்றிட்டு போறாங்க. ஆனால் காதலி நேர்மையாக இருந்தால் காதலன் ஏமாற்றிட்டு போறாங்க. ரெண்டு பேரும் நேர்மையாக இருந்தால் கடவுள் அவர்களை வந்து இணைத்து வைக்கவில்லை, கடவுள் வந்து ஏமாற்றிட்டு போறாங்க. இதுதான் ஆஹ் இயற்கையினுடைய நியதியாக இருக்குமோ என்று சொல்லி ஒரு ஆஹ் ஒரு கனத்த இதயத்தோட இந்த தகவலை வந்து நான் உங்களோட பரிமாறிக்கொள்கிறேன். அடுத்ததாக நாங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டிய விடயம் இந்த மருத்துவ பரிசோதனை அறிக்கை. மருத்துவ பரிசோதனை அறிக்கையில என்ன விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொல்லி நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், நாங்கள் ஏற்கனவே சொன்னது மாதிரி தான், சிலுசன் மதிய உணவு உட்கொண்ட பிறகுதான் சுற்றியுள்ள பகுதியில் இருக்கின்ற அந்த குளத்துக்கு சென்றார் என்ற மாதிரியான தகவல் சொல்லப்பட்டதானே. அதுக்கு பிறகு அவர் எந்த விதமான நீர் வகைகளும் அருந்தவில்லை. குடிப்பானங்களோ சரி மதுபானங்களோ அருந்தவில்லை. முக்கியமாக மதுபானம் எதுவுமே குறித்த சிலுசன் அருந்துவது வழமை கிடையாது. ஆனால் அந்த குளப்பகுதியில் இருக்கின்ற பகுதி, அதாவது உயிரிழந்த குளப்பகுதி பக்கத்தில் நிறைய மதுபான போத்தல்கள், வெற்று போத்தல்கள் இருந்ததாக சொல்லப்படுது. அப்போ சில வேளைகளில் சிலுசன் தான் மதுபானங்களை அருந்திவிட்டு குளத்தில் விழுந்து மரணம் அடைந்திருக்கலாம் என்று சொல்லி சொல்லப்பட்டிருந்தாலும் கூட அவர் எந்த விதமான மதுபானங்களையும் அருந்தவில்லை என்று சொல்லி மருத்துவ அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அதன் அடிப்படையில் பார்க்கும்போது அந்த சுட்டிபுர பகுதியில் இருக்கின்ற அந்த வெற்று மதுபான போத்தல்கள் யார் கொண்டு வந்து போட்டது என்று சொல்லி பெரிய ஒரு சந்தேகம் ஏற்படுகிறது. உண்மையிலேயே இந்த குடும்பத்திற்குள் சொல்லுகின்ற மாதிரி இது ஒரு கொலையாக இருந்தால் அந்த மதுபான போத்தல்கள் அங்கே இருக்கின்ற பட்சத்தில் இவரை கொலை செய்த நபர்கள் தான் மதுபானங்களை அருந்திவிட்டு அந்த அவர்கள் அந்த வெற்று போத்தல்களை அதில் போட்டுட்டு போயிருக்கிறார்களான்னு சொல்லி ஒரு பெரிய சந்தேகம் ஏற்படுகிறது. இந்த விடயங்கள் தொடர்பான சரியான முறையில் விசாரணைகள் மேற்கொள்ளப்படுவது சிறந்ததாக அமையும் என நான் நினைக்கிறேன்.
அது மட்டுமல்லாமல் சிலுசனுடைய தொலைபேசியில் இருக்கின்ற மெசேஜுகள், இறுதியாக வந்த தொலைபேசி அழைப்புகள் அவைகள் அனைத்துமே டெலீட் செய்யப்பட்டிருக்கிறது.
மேலும் இந்த விடயம் தொடர்பாக ஒரு பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தின விடயம் என்னென்னு சொன்னால், சிலுசனுடைய பெற்றோர்கள் சொன்னது மாதிரி இந்த இறப்புக்கு பின்னால், அதாவது இந்த கொலை சம்பவம் என்று சொல்லிதான் அவர்கள் சொல்கிறார்கள், இதுக்கு பின்னால் ஒரு போலீஸ் உத்தியோகத்தர் ஒரு ஆள் இருக்கிறார் என்று அவர்கள் ஏற்கனவே சொன்ன விடயம்தான்.
அப்போ இங்கே ஒரு பெரிய கேள்வி வருது, யார் இதையெல்லாம் டெலீட் செய்ததுன்னு சொல்லி பெரிய சந்தேகம் ஏற்படுத்துகிறது. அப்போ இது தொடர்பான சரியான ஒரு விசாரணை கண்டிப்பாக மேற்கொள்ளப்பட வேண்டியது அவசியம்தான்.
அந்த போலீஸ் உத்தியோகத்தர்களும் அவர்களுடைய சகாக்களும், சகாக்கள் என்று சொல்லி வரும்போது அவர்கள் அந்த மது பாவனை, போதைப் பொருள் பாவனைக்கு உட்பட்ட நபர்கள் என்று சொல்லி கூட அவர்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நபர்கள் தலைமறைவாக இருக்கின்றார்கள். இதுதான் மேலும் மேலும் சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. உரிய முறையில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். அப்பொழுதுதான் இந்த சம்பவத்துக்கு யார் காரணம், இது கொலையா அல்லது இதற்கு பின்னால் இருந்து செயற்பட்ட நபர் யார் என்று சொல்லி நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சிலுசனுடைய பெற்றோர்கள் சொல்வது மாதிரி இது ஒரு கொலை சம்பவமாக இருந்தால் இது ஒரு பாரதூரமான ஒரு குற்றச் செயல். ஒருவர் உயிரிழந்தவை தொடர்பாக அவரை சார்ந்த இன்னொரு நபர் தற்கொ தவறான முடிவெடுத்து உயிரை மாற்றியிருக்கிறார். இந்த விடயம் தொடர்பாக இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்ற மக்களாகிய உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.